ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ஆகாஷ்க்கு வந்து கலெக்டர் வேலை கிடச்சதுனால, சப் கலெக்டராக வேலை கிடச்சதுனால இனியா வீட்டுக்கு ஸ்வீட்டோட ஆகாஷ் வர்றாங்க. அப்போ வந்துட்டு எல்லாருமே ஆகாஷ்க்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அப்போ இனியாவும் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு வேலை கிளம்பிடுறாங்க. அப்போ ஈஸ்வரி வந்து பாக்கியாகிட்ட சொல்கிறாங்க, நான் வேணா செல்விக்கிட்ட ஆகாஷ் இனியா கல்யாணத்தை பற்றி பேசவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாக்கியா இருந்துட்டு அதெல்லாம் வேண்டாம் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்புறமா பேசிக்கிட்டு இருந்துட்டு செல்வியும் ஆகாஷும் கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு திரும்பி வந்து செல்வி வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு செல்வி வந்து திரும்பி கேட்குறாங்க, உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் அது கேட்கலாமா என்னான்னு தெரியல. என் பையன் மனசில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இனியாவும் ஆகாஷும் காதலிச்சாங்க. ஆனால் ஒரு வேலைக்காரி செல்வியாக வந்து நான் இனியா பாப்பாவை பொண்ணு கேட்க முடியல. அதனால் இப்போ நான் கலெக்டரோட அம்மாவை பொண்ணு கேட்குறேன். நீங்கள் வந்து இனியா பாப்பாவை ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க செல்வி. செல்வியோட இந்த எதிர்பாராத பேச்சை கேட்டுட்டு கோபியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, இதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நான் பாக்கியாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், ஆனால் அவள் வேண்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பாக்கியா குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டுட்டு வந்து செல்வி வந்து கண் கலங்குறான். சரிங்க, அடுத்த முகூர்த்தத்துலேயே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து செல்வி சொல்கிறாங்க. அப்புறமா திருமணம் ஏற்பாடுங்க வேக வேகமாக நடந்துகிட்ருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இனியாவோட சங்கீத் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறாங்க. மண்டபத்தில் மேலதாளத்துடன் ஆகாஷ் குடும்பத்தை வந்து இனியா குடும்பத்தில் வந்து வரவேற்கிறாங்க. காரில் இருந்து ஆகாஷ் இறங்குறாங்க. செழியன் அவருக்கு வந்து ஆகாஷ்க்கு வந்து மாலை போட்டு மரியாதை செய்கிறாங்க. ஜெனி சந்தனம் வைக்கிறாங்க. செல்வியோட கணவர் வந்து செல்வியை தனியாக கூட்டிகிட்டு போய் இப்போ எதுக்கு இவங்க உள்ளே போக விடாமல் இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு செல்வி கம்முன்னு ஏரியா, அதெல்லாம் ஒரு மரியாதை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா நீ நினச்சதை சாதிச்சிட்டி அப்படின்னு வந்து செல்வியை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ நான் என்னையா சாதித்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சப்ப அந்த குடும்பமே சேர்ந்து ஆகாஷை அடித்து துரத்தி விட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க கையாலேயே மேலதாளத்தோட மாலை மரியாதையை செய்ய வச்சுட்டா அப்படின்னு சொல்லி செல்வியோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. அதுக்கு காரணம் நான் இல்லை, என்னோட பையன் ஆகாஷ் தான் அப்படின்னு வந்து செல்வி சொல்கிறாங்க. அவன் காரணமாக இருந்தாலும் அவனை கலெக்டர் ஆக்கணும்னு சொன்னது நீ தானே அப்படின்னு வந்து செல்வியை சொல்லி செல்வி வீட்டுக்காரர் செல்வியை பாராட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறமா ரிசப்ஷனுக்கு எல்லா சொந்தக்காரங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அமிர்தாவோட அம்மா ஈஸ்வரிகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நீங்களே சொல்லுங்கள் சம்மந்தி, அமிர்தாவோட பிரசவத்தை நாங்கள் தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அதுக்கு அங்கே வந்த பாக்கியா சொல்கிறாங்க, அமிர்தாவுக்கு பிரசவம் இன்னும் ஆகலை, அதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, அதுக்காக இப்போவே பேசிகிட்டு இருக்கணுமா, வாங்க ரிசப்ஷனுக்கு லேட் ஆயிடுச்சு, ரிசப்ஷன் ஸ்டார்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்கியா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் எழிலும் செழியனும் ஆகாஷை வந்து ரிசப்ஷன் மேடைக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா அமிர்தாவும் ஜெனியும் வந்து இனியாவையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்புறமா மண்டபத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இனியாவை பார்த்துட்டு, இனியாவை பார்க்குறதுக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, அவளும் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா ஆகாஷும் இனியாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நீயும் அழகாக இருக்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இனியாவும் நீயும் அழகாக இருக்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு எழில் செழியன் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அந்த நேரம் வந்து நித்திஷோட அம்மா வந்து மண்டபத்துக்கு வர்றாங்க. அப்போ வந்து பாக்கியா வந்து அவங்கள வரவேற்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நித்திஷோட அம்மா சொல்கிறாங்க, என்னை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா கூட்டிகிட்டு போகிறாங்க. மேடையில் வந்து இனியா நித்திஷோட அம்மாவை பார்த்ததும் வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ஆகாஷ்கிட்ட நித்திஷோட அம்மா சொல்கிறாங்க, இனியா ரொம்ப நல்ல பொண்ணு, நீ நல்லா பார்த்துக்கப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா கிஃப்ட்டு கொடுத்துட்டு நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் இனியா அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு கிளம்புறாங்க. அதை பார்த்துட்டு ஈஸ்வரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்.